இப்போது ஒருத்தவங்க வீட்டில் இறந்துடுறாங்க.
சரி
இப்போ ஒரு 16வது நாள் காரியம் பண்ணுறாங்க.
சரி,
ஆனால் இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மலைக்கு போகக்கூடாது, கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அதனுடைய நோக்கம் என்ன சாமி?
ஆமாம், போகக்கூடாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது எப்போ சொன்னாங்க? ஒரு 50 வருஷத்துக்கு முன்ன சொன்னாங்க.
ஆ.
இப்போ இறந்துட்டு உடனே என்ன சொல்கிறாங்க?
ம்.
நாளைக்கு வியாபாரம் பார்க்கணுங்க, நாளைக்கு ஆஃபீஸுக்கு பண்ணுங்க, இன்றைக்கே காரியம் பண்ணுங்கன்றான்.
ஆ.
இந்த மூட நம்பிக்கை இப்போ இன்றைக்கி எங்கே போச்சு?
ம்.
மனிதனுடைய சுயநலத்துக்காக வச்சுக்கினானே தவிர உண்மை இல்லை. அதில்
உண்மை சாமி, உண்மை.
உண்மையே கிடையாது. இல்லை. ஏன்னா சர்ச்சில் பாதிரியார் இது சொல்றானே, அவன் வந்து 10 மாசம் தீட்டு.
ம்.
கோவிலில் இந்து கோயில்களில் மந்திரம் சொல்றானே, அந்த மந்திரமே 10 மாசம் தீட்டு தான். மனிதன் வாழறமே தீட்டுன்னு சொல்லிங்கிறமே, நானே ஒரு தீட்டு தான். எங்க அம்மாவுக்கு 10 மாசம் தீட்டு போயிருந்தா நான் இங்க உட்காந்துக்க மாட்டேன், கத்த மாட்டேன். செத்தவனுடைய உடல்ல இருந்து ஒரு வெப்பு நீர் வடியும்.
ம்.